வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் ஆவணி மாதம் 8ஆம் தேதி 24/8/2024 சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மாலை 6:07 வரை அஸ்வினி, பிறகு பரணி. இன்றைய திதி காலை 7:53 வரை பஞ்சமி, பிறகு சஷ்டி. இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்டம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை காலை 6 மணி முதல் 7:30 வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் உத்திரம். மேஷராசி. மேஷராசிக்கு 4ஆம் இடத்து அதிபதியான சந்திரன் ராசியில இருக்கிறது சிறப்பு. உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறுங்க. குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்கும். வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் சிலருக்கு இருக்கும். மனசுல ஆன்மீக எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். கோயில் திருப்பணிகளுக்கு உதவி செய்யக்கூடிய அளவு பொருளாதார வசதி இருக்குங்க. இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்ல லாபத்தை கொடுக்கும். குடும்ப வருமானமும் சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு நிறைய நல்ல காரியங்கள்ல ஈடுபடுவீங்க. மங்கள நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க. சிலருக்கு மங்கள பொருட்களை வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு எதிலையுமே பொறுமையா இருப்பீங்க. கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. நண்பர்களோட உதவியும் சிறப்பா இருக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ரொம்ப இனிமையான நாளாவே இருக்குங்க. உங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றுவீங்க. பிரார்த்தனைகள் எல்லாம் பழிக்கக்கூடிய நாளா இருக்கு. தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும். தயிர் அன்னம் தர்மம் பண்றது இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. ரோஸ் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க லட்சுமி கணபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சிலருக்கு புதிய ஆடை ஆபரண சேர்க்கையெல்லாம் இருக்கும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க. வெளியிடங்களுக்கு சென்று சந்தோஷமா பொழுத கழிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வெளிவட்டார பழக்க வழக்கம் எல்லாம் சிறப்பா இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க சங்கரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களால நன்மைகள் நடக்குங்க. புதிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. அல்லது பிரிந்த நண்பர்கள் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இருக்கு. வேலை இடத்துல ப்ரமோஷன் போன்ற தகவல்கள் கிடைக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 1, 7. ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் 12வது இடமான விரயஸ்தானத்துல இருந்தாலும் ராசியில குரு பகவான் இருக்கிறது சிறப்பு. எந்த ஒரு விஷயத்திலையும் முழுமையான கவனத்தோட செய்யறது நல்லதுங்க. மனசுல கவலைகள் அதிகமாக இருக்கும். வீண் விரய செலவுகள் இருக்கும். சிலருக்கு ஆரோக்கிய தொந்தரவுகளால செலவுகள் செய்யக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. புரணி பேசுறவங்களை அலட்சியப்படுத்துறது நல்லது. பெண்களுக்கு உறவினர்களால கவலைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய பக்குவம் உங்ககிட்ட இருக்கும். மாணவர்களுக்கு கெட்டவர்களோட சகவாசத்தை தவிர்க்கிறது நல்லது. நல்ல நண்பர்களோட சேர்க்கை உங்களை நல்ல வழிகள்ல கொண்டு செல்லும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க சங்கரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதிர்பார்த்த சில விஷயங்கள் உங்களுக்கு இன்னைக்கு சுலபமா முடிஞ்சு வெற்றியை கொடுக்குங்க. புதிய வேலைக்கு முயற்சி செஞ்சவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. முதலாளிகளோட ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பா இருக்கும். கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க புவனேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வரவுக்கேற்ற செலவு இருக்குங்க. மனசுல இனம் புரியாத கவலைகள் இருக்கும். காரணம் இல்லாத பயத்தால சில விஷயங்கள்ல கோட்டை விட்டுற மாதிரி சூழல்கள் இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்தையும் ஆலோசனை பண்ணி முடிவெடுக்கிறது நல்லது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்குங்க. குடும்பத்துல உங்களுடைய கருத்துக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். உங்க சொல் பேச்சு கேட்டு நடந்துக்கிருவாங்க. பண பிரச்சனை தீரும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மெரூன். அதிர்ஷ்ட எண் 1, 9. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு தனாதிபதியாகி லாபஸ்தானத்துல இருக்கிறது சிறப்பு. தொட்டது தொடங்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. மருத்துவத்துறையில இருக்கிறவங்களுக்கு பெரிய அளவுல முன்னேற்றம் இருக்கும். எடுத்த காரியங்கள் வெற்றியை கொடுக்கும். காரிய தடைகள் நீங்கி மனசுல உற்சாகமான நிலை இருக்குங்க. குடும்பத்துல ஏற்பட்ட கஷ்டங்கள் விலகும். குழப்ப நிலை மாறும். மங்கள நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான அறிகுறிகள் இருக்கும். வெளிநாட்டிலிருந்து நல்ல தகவல்கள் கிடைக்கும். பெண்களுக்கு பண வரவுல எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. நடக்கிற தொழில் எதுவா இருந்தாலும் நல்ல லாபத்தை கொடுக்கும். மாணவர்களுக்கு பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவீங்க. அரசாங்க அனுகூலங்கள் இன்னைக்கு இருக்குங்க. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வேலை இடத்துல மேல் அதிகாரிகளோட முழுமையான ஆதரவு உங்களுக்கு இன்னைக்கு இருக்குங்க. வரவெல்லாம் நல்லா இருக்கும். செலவுகள் குறைவா இருக்கும். சேமிப்புகள் அதிகமாக இருக்கும். ஆரோக்கியத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதையுமே யோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாத குழப்பத்துல ஈடுபடாம வீட்டுல உள்ளவங்களை கலந்து ஆலோசிச்சு காரியங்களை கையாளுறது நல்லது. பண விஷயங்கள்ல பொறுப்போடையும் பொறுமையோடையும் இருங்க. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க ஸ்ரீகிருஷ்ணரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். காரிய தடைகள் நீங்குங்க. கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். மனசுல உற்சாகமான நிலை இருக்கும். குடும்பத்துல நல்ல ஒரு நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய ஆரம்ப நாளா இருக்குது. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண் 3, 9.
கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் கர்மஸ்தானமான 10வது இடத்துல இருக்கிறதும், தர்ம கர்மாதிபதி யோகத்தோட தர்ம கர்மாதிபதிகள் இணைந்து லாபஸ்தானத்துல இருக்கிறதும் சிறப்பு. லாபங்களுக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. பூர்வீக சொத்துக்களால லாபம் கிடைக்கும். நீங்க எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் எல்லா வகையிலையும் இன்னைக்கு லாபத்தை பாத்துருவீங்க. தொழில்கள்ல புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. புதிய தொழில் தொடங்குவதற்கான முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். பெண்களுக்கு பக்குவமா பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. நீங்க ஆசைப்பட்ட எல்லா விஷயங்களும் நீங்க ஆசைப்பட்டபடி இன்னைக்கு நடக்குங்க. மாணவர்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்கும். கேம்பஸ் இன்டர்வியூல சிலர் வெற்றி பெற்று மன மகிழ்ச்சியோட சந்தோஷமா இருப்பீங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க ஸ்ரீகிருஷ்ணரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நாள்பட்ட வியாதிகள் கூட இன்னைக்கு குணமாக்கி நிம்மதியை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கொடுக்கல் வாங்கல் சிறப்பா இருக்கும். குடும்ப கௌரவத்துக்கு எந்த குறையும் இருக்காது. மனசுல நிம்மதியான நிலை இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க லலிதா தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாம அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. மனசுல கவலைகள் அதிகமாக இருக்கும். ஏதோ ஒரு பயம் இருக்கும். பொறுமையா இருக்க வேண்டியது அவசியம். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க வரமகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். செய்யற வேலைகள்ல ஏதாவது ஒரு வகையில ஆதாயத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பண வரவுல ஏற்பட்ட தடைகள் நீங்கும். குடும்பத்துல செழிப்பான நிலை இருக்கும். புதிய சொத்துக்கள் வாங்கும் யோகம் சிலருக்கு இருக்கு. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3, 5. சிம்மராசி. சிம்மராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பாகியஸ்தானமான 9வது இடத்துல இருக்கிறது சிறப்பு. பாக்கியங்களுக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. பூர்வீக சொத்துக்களால லாபம் கிடைக்கும். தந்தை வழி உறவினர்களோட வருகை இருக்கும். அவர்களால உங்களுக்கு பெரிய அளவுல நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. முன்னோர்களை வழிபட்டு இன்னைக்கு நல்ல ஒரு அவர்களோட ஆசையை பெறக்கூடிய நாளாவும் இருக்குதுங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் எல்லாம் சிறப்பா இருக்கும். பொது சேவையில இருக்கிறவங்க மக்களால மதிக்கப்படுவீங்க. பெண்களுக்கு ஏளன பார்வை பார்த்தவர்கள் அல்லது ஏளன பேச்சுக்கள் பேசியவர்கள் எல்லாம் உங்களை கண்டு பொறாமப்படக்கூடிய அளவு உங்களுடைய வளர்ச்சி அபாரமா இருக்குங்க. மாணவர்களுக்கு கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். கலை கல்லூரியில இருக்கிறவங்க உயர்வடையக்கூடிய அமைப்பு இருக்கு. தந்தையாரோட உதவியும் அன்பும் சிறப்பா இருக்கும். மக நட்சத்திரக்காரங்க சக்தி கணபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆன்மீக ஈடுபாடு அதிகமா இருக்குங்க. தாத்தா பாட்டியோட பாசம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். உங்களுடைய திறமையை எந்த இடத்துல காட்டணுமோ அந்த இடத்துல காட்டி அடுத்தவங்களோட பாராட்டை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. உதவி மனப்பான்மை அதிகமாக இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க அண்ணாமலையார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். விஐபிக்களை சந்திச்சு உங்களுடைய காரியங்களை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பேச்சு திறமை அதிகமாக இருக்கும். நண்பர்களால நல்ல உதவிகள் இருக்கும். செல்வ நிலையில எந்த பின்னடைவும் இருக்காது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க பாலமுருகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வேற்று மத அல்லது மொழியினரோட உதவிகள் அதிகமாக இருக்குங்க. விலை உயர்ந்த பொருட்கள் சேரும். பொருளாதாரத்துல இருந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்பத்துல குதூகலமான நிலை இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 1, 6. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 8வது இடத்துல இருந்து சந்திராஷ்டமத்தை கொடுத்தாலும் ராசியை குரு பகவான் பார்க்கறதுனால சந்திராஷ்டமத்தால பெரிய பாதிப்புகள் எதுவும் இருக்காதுங்க. நல்ல காரியங்கள் நிறைய நடக்கும். இருந்தாலும் செய்யற விஷயங்கள்ல கவனத்தோட இருக்கிறது நல்லது. அடுத்தவங்க கிட்ட பேசும்போது வார்த்தைகளை விட்டுறாம பேச்சுல கவனத்தோட இருக்கணுங்க. தேவையில்லாத விவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. விட்டு கொடுத்து போறது நல்லது. பெண்களுக்கு வேலையில கவனம் செலுத்தி வேறு எண்ணங்களுக்கு இடம் கொடுக்காம இருந்தீங்கன்னாவே நிம்மதியா இருக்கலாங்க. பிரச்சனைகள் எதுவும் பெருசா இருக்காது. மாணவர்களுக்கு படிப்புல அதிகமான எஃபர்ட் போட வேண்டியது இருக்குங்க. கவனமா படிங்க. தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. உத்திர நட்சத்திரக்காரங்க பாலமுருகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். அன்பா பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. அடுத்தவங்களோட விஷயங்கள்ல ரொம்ப அக்கறையா நடந்துக்கிருவீங்க. சுய நலம் இல்லாத உங்களுடைய போக்கு அடுத்தவங்களால பாராட்டப்படுங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க பத்மாவதி தாயார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத வாக்குறுதிகளை கொடுக்கறத தவிர்க்கிறது நல்லதுங்க. கெட்ட பெயர் எடுக்கக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. வீண் பழிகளுக்கு ஆளாகலாம். யாரையும் நம்பி ஏமாறாம இருக்கிறது நல்லது. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கணும். பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. எதுக்குமே அலட்டிக்க மாட்டீங்க. உங்களுடைய பேச்சுல ஒரு வெளிப்படையான தன்மை இருக்கும். மனசுல பட்டதை தைரியமா எடுத்து சொல்லுவீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 1, 9. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 7வது இடமான களத்திர ஸ்தானத்துல இருந்து ராசியை பார்க்கிறது சிறப்பு. குடும்பஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறதுனால கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பா இருக்குங்க. கருத்து ஒற்றுமை நல்லா இருக்கும். பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இருக்கு. திருமண வயசுல உள்ளவங்களுக்கு திருமணம் பற்றிய நல்ல செய்திகள் கிடைக்கும். மங்கள நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான அறிகுறிகள் வீட்டுல இருக்குங்க. மங்கள பொருட்களை வாங்குவீங்க.
ஆன்மீக நாட்டமும் அதிகமாக இருக்கும். எடுத்த வேலையில எந்த ஒரு தடையும் தாமதமும் இருக்காது. பெண்களுக்கு பேச்சு திறமையால வேலை இடத்துல அடுத்தவங்களோட பாராட்ட பெறுவீங்க. குடும்ப கௌரவம் சிறப்பா இருக்குங்க. பேச்சுல இனிமையும் வசீகரமும் இருக்கும். மாணவர்களுக்கு இன்னைக்கு போட்டிகள்ல வெற்றி பெற்று பரிசுகளை வெல்வீங்க. விளையாட்டு போட்டிகள்ல கவனம் செலுத்துவீங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க மாருதிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா நடக்குங்க. அலுவலகத்துல கூட உங்களோட திறமைக்கு மதிப்பு கூடும். அடுத்தவங்களுக்கு சிரமமா பட்டது உங்களுக்கு சுலபமா இருக்கும். நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு நன்மையா நடக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல பல விஷயங்களை போட்டு குழப்பிக்கிட்டே இருப்பீங்க. மறதி அதிகமா இருக்குங்க. விலை உயர்ந்த பொருட்கள்ல கவனத்தோட இருக்கணும். அடுத்தவங்க கருத்துக்கு மதிப்பு கொடுக்கறது நல்லது. வயலட் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க மகான்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கனவுகள் நனவாக கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. வாக்கு பலிதம் இருக்கும். நல்ல வார்த்தைகளை பேசுறது நல்லது. மனசுல இனம் புரியாத சந்தோஷம் இருக்கும். தொழில்ல நல்ல ஒரு லாபமான நிலை இருக்கும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு பச்சை. அதிர்ஷ்ட எண் 3, 9. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு சகாயஸ்தானமான 6வது இடத்துல இருக்கிறதும் ராசி அதிபதி குரு பகவானோட சேர்ந்து ராசியை பார்க்கிறதும் சிறப்பு. உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்குங்க. மனசுல இருந்த கவலைகள் நீங்கும். மனம் தெளிவா இருக்கும். சிலருக்கு கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து நிம்மதியா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. நம்பி அவங்க இன்னைக்கு உங்களை கைவிட மாட்டாங்க. பண விவகாரங்கள்ல சந்தோஷமும் முன்னேற்றமும் அதிகமாக இருக்கும். பேங்க் லோன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் சிறப்பா முடியும். பெண்களுக்கு சிறு குறு தொழில் செய்யறவங்க ஏற்றமான நிலை அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. புதிய நண்பர்கள் கிட்ட கவனமா இருக்கணும். மாணவர்களுக்கு முயற்சிகள்ல முழுமையான வெற்றிகள் கிடைக்கும். கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். சக மாணவர்கள் இணக்கமா இருப்பாங்க. விசாக நட்சத்திரக்காரங்க மகான்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தொழில்கள்ல போட்டிகளை சந்திச்சு சமாளிச்சு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வம்பு வழக்குகள்ல நிம்மதியான நிலை இருக்கும். வேலை இடத்துல பாராட்டப்படக்கூடிய அமைப்பு இருக்கு. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க தனலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல தேவையில்லாத சலனங்கள் கவலைகள்லாம் இருக்குங்க. மன உளைச்சலோட இருக்கும். உங்களோட குறைகளை அடுத்தவங்க சுட்டி காட்டுறதுனால தாழ்வு மனப்பான்மை அதிகமாக இருக்கும். தொழில் ரகசியங்களை அடுத்தவங்க கிட்ட பகிராம இருக்கிறது நல்லது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க யோக நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எல்லா விதத்திலையும் இன்னைக்கு நன்மைகள் அதிகமாக இருக்குங்க. உடல்நிலையிலையும் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். கடவுள் பக்தி அதிகமாக இருக்கும். பண வரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு பச்சை. அதிர்ஷ்ட எண் 3, 5.
தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பஞ்சமஸ்தானமான 5வது இடத்துல செவ்வாயோட ராசியில இருக்கிறதும் செவ்வாயும் ராசி அதிபதியான குரு பகவானும் இணைந்து இருக்கிறதும் சிறப்பு. பிள்ளைகளால நல்ல நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்குதுங்க. பிள்ளைகளோட முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். அவங்கள பத்திய கவலைகள் தீரும். திருமண வயசுல இருக்கிற பிள்ளைங்களுக்கு திருமணம் யோகம் கூடி வரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வரன் பற்றிய நல்ல செய்திகள் கிடைக்கும். பெண்களுக்கு மாமன் மைத்துனர் வகையில உதவிகள் கிடைக்கும். குழந்தைகளால பெருமை அடைவீங்க. பிள்ளைகள் உங்களோட சொல் பேச்ச கேட்டு நடந்துக்கிருவாங்க. மாணவர்களுக்கு உயர்கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. ஆசிரியர்களால பாராட்டப்படுவீங்க. உங்களுடைய திறமை வெளிப்படும். மூல நட்சத்திரக்காரங்க லட்சுமி கணபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வீட்டுல கலகலப்பான சூழல் இருக்குங்க. உங்களோட நகைச்சுவை பேச்சுக்களால எல்லாரையும் சந்தோஷப்படுத்தி நீங்களும் சந்தோஷமா இருப்பீங்க. உடன் பிறந்தவர்களோட உதவிகள் இன்னைக்கு அதிகமாக இருக்கும். பண பிரச்சனை எதுவும் இருக்காது. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க விஷ்ணு துர்க்கைய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொது சேவையில இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு முன்னேற்றமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வருமானம் எல்லாம் நல்லா திருப்தியா இருக்கும். பிரிந்த நண்பர்கள் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இருக்கு. விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். அரசாங்க அனுகூலங்கள் கிடைக்குங்க. சில நல்ல காரியங்களை செஞ்சு அரசாங்கத்தால கௌரவிக்கப்படுவீங்க. பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு நடக்குங்க. கிரே கலர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் கிரே மெரூன். அதிர்ஷ்ட எண் 1, 7. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் 4வது இடமான சுகஸ்தானத்துல இருக்கிறதும் ராசியை குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. இன்னைக்கு உங்களுக்கு சுகங்களுக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். குடும்ப ஒற்றுமை நல்லா இருக்கும். குடும்பத்துல ஏற்படுற நல்ல காரியங்கள் உங்களுக்கு மனசுல உற்சாகத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். சிலர் வாகன யோகம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. புதிய வண்டி வாகனங்களை வாங்குவீங்க. பெண்களுக்கு தாயாரோட அன்பும் பாசமும் அதிகமா இருக்கும். தாயாரோட உதவிகள் உங்களுக்கு பெரிய ஆறுதலா இருக்குங்க. மாணவர்களுக்கு கல்வியில இருந்த தேக்க நிலை மாறும். நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும். படிப்புல ஆர்வம் அதிகமாக இருக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பெத்தவங்க உங்களை நினைச்சு பெருமைப்படும்படியான விஷயங்கள் இன்னைக்கு நடக்கும். உங்களுடைய சுய கௌரவம் அந்தஸ்தெல்லாம் உயரும். பிள்ளைகளோட முன்னேற்றமும் சிறப்பா இருக்குங்க. நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமா இருப்பாங்க. கிரே நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல காரணம் இல்லாம ஒரு விதமான பதட்ட நிலை இருக்குங்க. குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட தேவையில்லாத விவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து இருக்கிறது நல்லதுங்க. உங்களோட பிடிவாத குணத்தை தவிர்த்துடுங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க லட்சுமி நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடும்ப கௌரவம் அந்தஸ்தெல்லாம் உயருங்க. சொன்ன சொல்ல காப்பாத்துவீங்க.
பண பிரச்சனை எதுவும் இருக்காது. நிம்மதியான சூழல் இருக்கும். ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு ஊதா. அதிர்ஷ்ட எண் 1, 9. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் இன்னைக்கு தைரியஸ்தானமான 3வது இடத்துல இருக்கிறதும் தைரிய காரகனான செவ்வாய் குரு பகவானோட சேர்ந்து இருக்கிறதும் சிறப்பு. மனசுல இருந்த கவலைகள் தடுமாற்றங்கள் எல்லாம் நீங்கி தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாக கூடிய நாளாவே இருக்குதுங்க. சகோதர ஒற்றுமை சிறப்பா இருக்கும். சகோதரர்களை நினைச்சு பெருமை அடைவீங்க. குடும்பத்துல ஆதரவு சிறப்பா இருக்குங்க. செய்யற வேலைகள்ல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். பெண்களுக்கு பண வரவுல எந்த குறையும் இருக்காதுங்க. விலையுயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சு மன மகிழ்ச்சி அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு முயற்சிகள்ல முழுமையான வெற்றி கிடைக்கும். உங்களுடைய மதிப்பும் கௌரவமும் உயரும். முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க லட்சுமி நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். செய்யற வேலைகள்ல ஒரு நேர்த்தியும் அழகும் இருக்குங்க. அடுத்தவங்களால பாராட்டப்படுவீங்க. நடக்கிற விஷயங்கள் எல்லாம் நல்லதாவே நடக்கும். மனசு நிறைவா இருக்கும். பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க ஹயக்ரீவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனக்குழப்பம் அதிகமாக இருக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேராம இழுத்தடிக்கிறது, குழப்பமான மனநிலையில சங்கடங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பண விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். கணக்கு வழக்குகளை சரிபார்த்து வச்சுக்கோங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க சங்கரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நல்ல காரியங்கள் நடப்பதற்கான சூழல்கள் இருக்குங்க. வீட்டுல உள்ளவங்க எல்லாருமே உங்களை அனுசரிச்சு போவாங்க. குடும்ப வருமானம் சிறப்பா இருக்கும். குறிக்கோள்கள் வெற்றி அடையும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நீலம். அதிர்ஷ்ட எண் 3, 8. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் தனஸ்தானமான 2வது இடத்துல இருந்து தனாதிபதியான செவ்வாய் ராசி அதிபதியோட இணைந்து இருப்பது சிறப்பு. பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. அடுத்தவங்களுக்கு செஞ்சு கொடுத்த சத்தியத்தை நிறைவேற்றுவீங்க. உங்களுடைய திறமை அடுத்தவங்களால பாராட்டப்படும். பக்குவமா பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழல் இருக்குங்க. பண வரவுக்கு எந்த குறையும் இருக்காது. பெண்களுக்கு வேலையில இருக்கிறவங்க திறமைய காட்டி பரிசுகளை வெல்லக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் அதிகமா இருக்குங்க. பெரிய மனிதர்களால பாராட்டப்படுவீங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களோட பேச்சுக்கள் அடுத்தவர்களோட கவனத்தை கவரக்கூடியதா இருக்குங்க. அறிவாற்றல் வெளிப்படும். குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழல் இருக்கும். தொழிலையும் லாபம் அதிகமாக இருக்கும். கல்வித்துறையில இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு செய்யற வேலைகள்ல கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. பிரயாணங்கள்ல எச்சரிக்கையா இருங்க.
நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலைகள்ல இருக்கிறவங்க அல்லது கரண்ட் சம்பந்தப்பட்ட வேலைகள்ல இருக்கிறவங்களும் கவனத்தோட இருக்கணும். ஆரோக்கியத்திலையும் அக்கறை செலுத்துறது நல்லது. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவு தாராளமா இருக்குங்க. சில நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறது நல்லது. நண்பர்களோட உதவியும் இன்னைக்கு அதிக அளவுல இருக்கும். நீங்களும் உங்களால முடிஞ்ச உதவிய நண்பர்களுக்கு செஞ்சு சந்தோஷமா இருப்பீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 3, 5. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.